டேய் டைம் இல்லைன்னு சொல்லாத, பிடிக்கலன்னு சொல்லுங்க, மறலன்னு சொல்லுங்க, புரியுதா? ஒரு விஷயம் நான் வெளியே போறேன்னு சொல்லுங்க, தப்பே இல்லை. டைம் இல்லைன்ற வார்த்தை மட்டும் தயவு செய்து யாரும் யூஸ் பண்ணாதீங்க. அதை யூஸ் பண்ண கோவமா வந்து கேட்கும்போது எப்படி இல்லாம போன டைம் உண்மைதானே?
கண்டிப்பாங்கய்யா.
இங்க ஒரே விஷயமா, நம்ம இது இருக்கிறது டைம் தான். அந்த டைம் இருக்கிற வரைக்கும் நம்ம என்ன செய்யறோம், என்ன பண்றோம்? ஏன்னா இது ஸ்பேஸு, இது நாள், இதுதான் அண்டம், இதுதான் நேரம், இதுதான் டிராவலு. இப்போ அது அது எல்லாமே சேர்த்தா இந்த தேகம். இந்த தேகத்தை வச்சு மேக்சிமம் சொல்றேன், நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு பயணத்தை பண்ணினே இருக்கணும். எனி டைம் எதனா ஒன்று செய்யணும், ஏதோ ஒரு சிந்திக்கணும், ஏதோ யோசிக்கணும். இந்த மாற்றத்தை, இந்த கிடைச்ச இந்த தேகத்தை ஆக சிறந்த தேகமாகவும் இந்த தேகம் தான் அனைத்துமான்ற ஒரு அறிவை நம்ம உணர்ந்தே ஆகணும். அதுக்குதான் இந்த தேகம் கட்சிக்குது. இந்த தேகத்தை வந்து நம்ம சும்மா தேவையில்லாத ஒரு வார்த்தைக்கோசம், தேவையில்லாத சொல் எல்லாமே இஷ்டத்துக்கு பேசுறது, நார்மலா இது டைம் இல்லைங்க, எனக்கு நேரம் இல்லைங்க, எனக்கு பிடிக்கலங்க. இங்க ஒரு விஷயம் வரலாம், தெரியலன்ற ஒரு வார்த்தை சொல்றது ரொம்ப கஷ்டம் எல்லாருமே.
ஆமா, அத ஒத்துக்கவே மாட்டாங்க.
எடுத்தா உடனே அது தெரியும் தெரியும் தான். இப்ப இது இந்த தெரியும்னு சொல்ற வார்த்தையும் நேரம் இல்லைன்னு சொல்ற வார்த்தையும் எல்லாமே ஒண்ணுதான். நீ ஏன்னா நீ போய் தெரியும்னு ஒரு வார்த்தையை யூஸ் பண்ற, ஆனா தெரியாதுன்னு யூஸ் பண்ண மாட்டேன்.
ஆமா, அத ஒத்துக்கவே மாட்டாங்க.
நேரம் இருக்குது இருக்குதுன்ற சொல்ல மாட்டேன், இல்லைன்னு சொல்லு. நீங்க இப்படி சொல்றதுல என்ன நடப்போகுது? நீ தெரியாது அப்படின்னு நீ சொல்லிட்டா தெரிய வரதுக்கு வாய்ப்பு வரப்போகுது. தெரியும்னு சொல்லிட்டா சூழல் இல்லை, இல்லாம போகுது.
நிச்சயமா.
உனக்கு நேரம் இருக்குது, ஆனா நேரத்தை நீ உனக்கு ஏதோ வேலை இருக்குது, எனக்கு ஏதோ ஒரு காரணம், அதை சொல்றதுக்கு பதிலா நீ நேரம் இல்லைன்னு சிம்பிளா சொல்லிட்டு போயிடுறீங்க. இப்படி நேரம் இல்லை நீ சொல்லிட்டு போறதால அந்த நேரம் இல்லாம போறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நேரம்ன்றது நீ நீங்க நினைச்சு நேரம் வேற நீ வேற நினைச்சீங்க, உண்மைதானே? இந்த உடலுக்கு ஒரு நேரம் இருக்குது.
அப்ப நேரம் இல்லன்னு சொன்னா, நான் இல்லன்னு பரவால்ல.
ஆமா, நீ இல்லைன்னா போ, நீ இல்லாம போறதுக்கான வாய்ப்பை நீயே பண்ணுங்கன்னு அர்த்தம். நம்மளுக்கு ஏன் முதுமை வருது, ஏன் நோய் வருது, ஏன் மரணம் வருதுன்னா இந்த வார்த்தை கூட அதுக்கு ஒரு மூலமா இருக்கலாம். ஏன்னா முன்ன பொறுத்து நீ தான் நினைச்சிருக்கிற நான் தேகமா இருக்கிறேன்னு, நீ ஏன் நேரமா தான் இருக்கிற, நேரமா இருக்கிற நீ ஏன் எனக்கு நேரம் இல்லைங்க, எனக்கு நேரம் இல்லைங்க, எது கேட்டாலும் சொல்லுங்க, எது கூட சொல்லி பண்ணலாம், எனக்கு நேரம் இல்லை.
கட்டாயம்.
நீ நேரம் இல்லைன்ற வார்த்தையை நீ யூஸ் பண்றதுனாலேயே நீங்க இல்லாம போறதுக்கான சோர்ஸ் அதிகமாகி மீண்டும் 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 சுழற்சி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகுது. இருக்குது இல்லைன்ற திருப்பி நீ தான் உருவார, நீ ஏன் எல்லாமே செய்யற பண்ற, ஆனா இல்லைன்ற நீ இருக்கிறியா இல்லையான்றதை உனக்கே புரியாத அளவுக்கு ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணிருக்கீங்க. அந்த வார்த்தையை உன்னை வந்து மீண்டும் மீண்டும் இதுக்குள்ள தூக்கி தூக்கி போட்டுருக்குது. உண்மைதானே?